வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது rectangular marquee tool, elliptical marquee tool. இது ரெண்டு பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த இரண்டு டூலுமே வந்து செலெக்ஷன் டூல்ஸாக பயன்படுது. அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம். முதல்ல நான் rectangular டூலை செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த rectangular டூலுன்றது ஒரு இமேஜில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் காப்பி பண்ணுவதற்கு அல்லது வெட்டி எடுப்பதற்கு இது வந்து பயன்படுது. அது எப்படின்னா, இப்போ நான் rectangular டூலை பயன்படுத்திட்டேன். இப்போ இந்த இமேஜில் எனக்கு போதுமான இந்த குறிப்பிட்ட பகுதியை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பகுதியை மட்டும் காப்பி பண்ண முடியும். இது செலெக்ஷன் பண்ண பகுதி மட்டும்தான் காப்பி ஆகும், மீதி பகுதி எதுவும் காப்பி ஆகாது. இப்போது நம்ம இந்த rectangular marquee டூலை கிளிக் பண்ண உடனே மேலே இது போன்ற ஆப்ஷன் வரும். இது எதுக்குன்னா, இப்போ இந்த ரெண்டாவது பட்டனை பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம இப்போ இந்த செலெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். நம்ம செலெக்ஷன் பண்ண ஏரியாவை கூடுதலாக்கிறதுக்கு இந்த பட்டன் வந்து நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுது. இப்போ நான் வந்து கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துக்கணும்னு நினச்சேன்னா கூடுதலாக நான் வந்து கீழே நான் ட்ராக் பண்ணும்போது கூடுதலாக வந்து செலக்ட் ஆகுது. இப்போ இந்த மூணாவதாக இருக்கிற பட்டன் பார்த்தீங்கன்னா, நான் கூடுதலாக பண்ணதை குறைப்பதற்கு இது வந்து எனக்கு உதவி பண்ணுது. இதுதான் வந்து இந்த மேலே இருக்கிற ஆப்ஷனோட வேலைகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபெதர். இந்த ஃபெதரை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ நான் ஃபெதர் வந்து 0வில் வச்சு இதை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறேன். நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதை வந்து சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபெதர் இல்லாமல் இதை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த செலக்ட் பண்ணதை நான் வந்து இந்த இடத்துல வந்து காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ண போகிறேன். அதுக்கு எடிட்டில் போயிட்டு காப்பி பண்ணுங்கள். இந்த லேயரை கிளிக் பண்ணிவிட்டு மீண்டும் பேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த இமேஜை வந்து சின்னதாக்கிறதுக்கு, இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால சின்னதாக்கிறதுக்கு இந்த மூவ் டூலை பயன்படுத்தி இந்த கார்னரில் இந்த மாதிரி வரும், ஒரு கோடு மாதிரி ரெண்டு ஏரோ மாதிரி அம்புக்குறி மாதிரி வரும். அதை நீங்கள் மவுஸில் கிளிக் பண்ணிவிட்டு ஷிஃப்ட்டை கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ட்ராக் பண்ணும்போது அந்த இமேஜ் சின்னதாகும். நீங்கள் மீண்டும் மேலே நீங்கள் வந்து ட்ராக் ஆகும்போது இமேஜ் பெருசாகும். இந்த மூவ் டூலை பயன்படுத்தி நம்ம எங்கே வேணாலும் இந்த இமேஜை இந்த லேயருக்குள்ளே நகர்த்திட்டு போகலாம். இப்போது வந்து நான் வந்து ஃபெதர் இல்லாமல் இதை வந்து செலெக்ஷன் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது நான் ஃபெதர் யூஸ் பண்ணி ஒரு 10 பிக்சல் வந்து நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நான் டீசெலக்ட் பண்ணிட்டேன். டீசெலக்ட் பண்ணிவிட்டு மீண்டும் வந்து நான் 10 பிக்சல் கொடுத்துட்டு நான் செலக்ட் பண்ணுறேன். நான் செலக்ட் பண்ணதை காப்பி பண்ணுறேன். இந்த இடத்துல மீண்டும் நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். இமேஜை கொஞ்சம் நான் சின்னதாக்கிறேன்.
ஓகே, இப்போது இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா நான் ஃபெதர் கொடுக்காத இருந்த கார்னர் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்குது. ஃபெதர் கொடுத்த கார்னர் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்குது. இதுதான் ஃபெதர் கொடுத்து பண்ணுறதுக்கும் ஃபெதர் கொடுக்காம பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ நம்ம rectangular டூலை பயன்படுத்துறது எப்படின்னு நம்ம கற்றுக்கிட்டோம். அடுத்தது எலிப்டிக்கல் டூலை பற்றி பார்ப்போம். எலிப்டிக்கல் டூலை செலக்ட் பண்ணிட்டேன். டீசெலக்ட் பண்ணிவிட்டு இப்போ எலிப்டிக்கல் டூலுன்றது இப்போ நம்ம வந்து rectangular டூலில் வந்து சதுரமாக வந்து செலக்ட் பண்ணோம். எலிப்டிக்கல் டூலில் வட்டமாக நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு பயன்படுது. நான் வட்டமாக செலக்ட் பண்ணிட்டேன். இதுவும் அதே மாதிரி காப்பி இந்த இடத்துல மீண்டும் நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். மூவ் டூலை பயன்படுத்தி சின்னதாக்கிறேன். இப்போ இதுலேயும் வந்து ஃபெதர் நான் எதுவும் கொடுக்காம வந்து இது பண்ணியிருக்கேன், செலெக்ஷன் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் மீண்டும் எலிப்டிக்கல் டூலை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபெதர் வந்து ஒரு 10 கொடுத்துக்கிறேன். நம்ம தேவைக்கு ஏற்பபடி நம்ம வந்து ஃபெதரோட அளவு வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அல்லது குறைச்சி கொள்ளலாம். இப்போ நான் மீண்டும் வந்து செலக்ட் பண்ணுறேன். இந்த செலெக்ஷனை வந்து நம்ம நகர்த்தியும் வைக்கலாம். அதுக்கு உங்கள் கீபோர்டில் இருக்கிற ஏரோ கீயை பயன்படுத்தி மேலே கீழே பக்கவாட்டிலேயே நம்மளால் நகர்த்த முடியும். இப்போ நான் வந்து கரெக்டாக நகர்த்தி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து அதே மாதிரி வந்து காப்பி பண்ணுறேன். இந்த லேயரில் கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணுறேன். இதையும் வந்து சின்னதாக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரியும், இது வந்து rectangular marquee tool பயன்படுத்தி ஃபெதர் இல்லாமல் செலக்ட் பண்ண இமேஜ். இது பார்த்தீங்கன்னா rectangular marquee tool feather பயன்படுத்தி செலக்ட் பண்ண இமேஜ். இது வந்து எலிப்டிக்கல் மார்க்கி டூலில் ஃபெதர் இல்லாமல் செலக்ட் பண்ண இமேஜ். இதுவும் எலிப்டிக்கல் மார்க்கி டூலில் ஃபெதரோட செலக்ட் பண்ண இமேஜ். இதில் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து rectangular marquee tool, elliptical marquee டூலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது இது தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஃபோட்டோவை வந்து இந்த டூலை பயன்படுத்தி ஒரு ஃபோட்டோவை எப்படி அழகுபடுத்துறதுன்னு பார்ப்போம். நான் அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இமேஜ் ஒன்று செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் உங்கள் ஃபோட்டோவை இப்போ நான் செய்கிற மாதிரி செஞ்சு பார்க்கலாம். அது வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நல்லா பழகி பாருங்கள். இப்போ நான் வந்து இதுக்கு நான் பயன்படுத்த போகிறது எலிப்டிக்கல் மார்க்கி டூலு.
இதை செலக்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை நான் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது காப்பி பண்ணுறேன். இந்த இடத்துல மீண்டும் பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணதை ஓரளவுக்கு நான் வந்து சின்னதாக்க போகிறேன். கொஞ்சமாக சின்னதாக்கிறேன். கொஞ்சமாக சின்னதாக்கிட்டேன். இப்போ அடுத்தது நான் இதில் என்ன பண்ண போகிறேன்னு நல்லா பாருங்கள். இந்த இமேஜ் தான் இந்த லேயராக இங்கே இருக்குது. இப்போ இந்த லேயரில் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் பிக்சல் கொடுங்க. இந்த லேயரில் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் பிக்சல் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து செலக்ட் ஆகிட்டு இருக்கும். இப்போ இதை நான் செலக்டில் போயிட்டு இன்வெர்ஸ் கொடுக்குறேன். செலக்டில் போயிட்டு இன்வெர்ஸ் கொடுத்தேன். அடுத்தது மாடிஃபைல போயிட்டு ஃபெதர் கொடுக்குறேன். ஃபெதரில் ஒரு 50 வச்சுக்கிறேன். 50 வச்சுட்டு ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்துட்டு இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் கீபோர்டில் டெலிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். டெலிட் பட்டனை நீங்கள் எத்தனை முறை ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தா போல் அந்த ஃபெதர் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். நீங்கள் மீண்டும் பழைய நிலைமைக்கு போகிறதுக்கு கண்ட்ரோல் ஆல்ட் இசட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், அது மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி வரும் இந்த இமேஜ். இப்போது இதில் எடிட்டுக்கு போங்க, ஸ்ட்ரோக் கிளிக் பண்ணுங்கள். ஸ்ட்ரோக்கில் நான் வந்து ஒரு 4 கொடுத்துக்கிறேன். 4 கொடுத்துட்டு ஒப்பாசிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 85 கொடுத்துக்கிறேன். அடுத்தது இது வந்து சென்டராக வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து கலர் வந்து செலக்ட் பண்ண போகிறேன் இந்த ஸ்ட்ரோக்குக்கு. அந்த ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டு ஒத்து போகிற மாதிரி ஒரு கலராக இருக்கணும். இது பேர் வந்து கலர் பிக்கர். இந்த மாதிரி இங்கேருந்து இந்த கலர்லேருந்து இந்த லேயருக்கு வரும்போதே இந்த மாதிரி ஒரு சிம்பிள் காட்டும். இது பேர் வந்து கலர் பிக்கர். நம்ம எங்கே கிளிக் பண்ணுறோமோ அந்த கலரை வந்து இந்த இடத்துல வந்து காட்டும். இப்போ நான் வந்து பேக்ரவுண்டுக்கு ஒத்து போகிற மாதிரி ஒரு கலரை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்துட்டு இங்கே மூடிட்டேன்னா, இங்கே ஓகே கொடுத்துட்டேன்னா ஒரு அழகிய பேக்ரவுண்டோட அந்த ஸ்ட்ரோக் வந்து இதாகிடும். இப்போ போய்ட்டு நான் போய்ட்டு செலக்டில் போய்ட்டு டீசெலக்ட் பண்ணிடுறேன். இப்போ நம்மளுக்கு ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து எலிப்டிக்கல் மார்க்கெட் டூலை பயன்படுத்தி இந்த ஃபோட்டோவை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். நீங்களும் இது போன்று உங்களோட ஃபோட்டோவை வந்து ரெடி பண்ணுங்கள். ரெடி பண்ணதை நம்ம வெப்சைட்டில், எங்கள் வெப்சைட் வந்து mktyping.com, இதில் வந்து நீங்கள் வந்து இந்த பதிவோட பின்னூட்டமாக நீங்கள் வந்து போடலாம். நன்றி.